அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈத், நம்ம ரம்ஜான் பண்டிகைக்கு சூப்பராக ஒரு மட்டன் பிரியாணி. லாஸ்ட் டைம் நோம்புக்கு இஃப்தாருக்கு மட்டன் பிரியாணி செஞ்சுருந்தோம். அதே மாதிரி இப்போ ரம்ஜானுக்கும் நாமளே செஞ்சிட்டோம். அன்றைக்கி இஃப்தாருக்கு செஞ்ச பிரியாணிக்கும் இப்போது ஈதுக்கு செஞ்ச பிரியாணிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி பத்து கிலோ செஞ்சோம், இப்போ எட்டு கிலோ செய்ய போகிறோம். ரெண்டு கிலோ கம்மியாக தான் செய்ய போகிறோம். இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா நாமளே தான் நம்ம செல்ஃபாக செஞ்சுக்கிட்டோம். நம்ம வீட்டுக்கு தேவையானது நாமளே சூப்பராக செஞ்சுக்கிட்டோம். இந்த இதையும் நிறையா பேர் பக்காதி யாரும் கிடைக்கல, ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. ரம்ஜான் பண்டிகை எல்லாம் புக் பண்ணிட்டாங்க. அதனால் கூப்பிட்டோம், அண்ணன் லேட்டாகும்னாரு. அதே மாதிரி நாமளும் இந்த ட்ரிப்பும் நாமளே சமைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு கிலோ அந்த ஷாஹிதுல் அரிசி எடுத்துருக்கிறேன். எட்டு கிலோ அரிசி மேக்ஸிமம் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்து கிலோ அரிசி எடுத்திருப்பேன். இப்போ எட்டு கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் பார்த்துக்கோங்க. அன்றைக்கி என்ன சொன்னீங்கன்னா, அந்த பிரியாணியில் கொஞ்சம் மசாலா கம்மியாக இருக்கிற மாதிரியோ கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரியோ கொஞ்சம் தெரிஞ்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ இந்த பிரியாணி என்ன பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ட்ரிப் பத்து கிலோ போட்டுக்க மசாலா எல்லாமே இந்த ட்ரிப் எட்டு கிலோவுக்கு போட்டுக்கிறேன். லாஸ்ட் ட்ரிப் பார்த்தீங்கன்னா நாலு கிலோ வெங்காயம் எடுத்திருப்பேன். பத்து கிலோக்கே நாலு கிலோ வெங்காயம், கிலோவுக்கு நானூறு கிராம் கணக்கில் எடுத்திருப்பேன். ஆனால் இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வெங்காயம் எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஆறுநூறு கிராம் கணக்கில் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தக்காளி முந்நூறு கிராம் கணக்கில் எடுத்துருப்பேன். இப்போ இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோக்கே மூணு கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். மேக்ஸிமம் நீங்கள் தக்காளி அதிகமாக வேண்டாம்னு நினைக்கிறவங்க தக்காளி கம்மி பண்ணுவாங்க. ஆனால் வெங்காயம் தக்காளி இருந்தால் அந்த மசாலா நல்லா இருக்குது. கொஞ்சம் பிரியாணி பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ஜூஸியாகவும் இருக்கும். கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் கறி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இலாட்டு கறியாக வாங்க, நல்லா சூப்பராக வாங்க. வெள்ளாட்டு கறியில் மோஸ்ட்லி நாங்கள் எப்போயுமே செய்ய மாட்டோம், கெடால தான் செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தால்ச்சாக்காக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், சுரக்காய், மாங்காய் இந்த எல்லாமே ஐட்டம்லாம் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு இல்லை, இது எல்லாமே தால்ச்சாவுக்கு. மேக்ஸிமம் நம்ம ஆளுங்க பிரியாணினாவே இந்த பக்கம் எல்லாமே தால்ச்சா தான். அந்த ஆம்பூர் பக்கம், வாணியம்பாடி பக்கம் மேக்ஸிமம் அந்த கட்டா வைப்பாங்க. இந்த பிரிஞ்சால் கட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காயிலே சரி கட்டா தான் அங்கெல்லாம் வைப்பாங்க. நாமளும் இங்கே பிரிஞ்சால், சொரக்காய் எல்லாமே போட்டு தால்ச்சா செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லாயிருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா அந்த தால்ச்சாவில் கொஞ்சம் தால்ச்சா கொஞ்சம் டேஸ்டியாகவும் கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிகப்பூசணி, உருளைக்கிழங்கு அதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க ஒரு சிலர். நாம் இந்த இதை போய் சிகப்பூசணி ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ தான் கறி பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ கொழுப்பு கறியாக வாங்கியிருக்கிறோம். கொழுப்பு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டிருந்தாரு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா எல்லா ஆடு கிட்டத்தட்ட சூப்பராக இருந்துச்சு. கறி பார்த்தா நல்லா உங்களுக்கு தெரியும். நல்லா நெஞ்சு கறி அதிகமாக போட்டு வாங்கியிருக்கிறோம். லாஸ்ட் ட்ரிப் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் கடலை எண்ணெயும் ஒரு லிட்டர் உஷா ஆயில் போட்டிருப்பேன். இப்போ இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டருமே ரெண்டு லிட்டருமே கடலை எண்ணெய், ஒரு லிட்ரு நெய் போட்டிருக்கிறேன். லாஸ்ட் ட்ரிப் கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுன்னு ரெண்டு மூணு நண்பர்கள் சொல்லிட்டாங்க. அதனால் இந்த ட்ரிப்பு சூப்பராக நல்லா ஜூஸியாக செய்யணும்னு தான் செஞ்சிட்ருக்கிறேன். லாஸ்ட் ட்ரிப் பத்து கிலோ அஞ்சு கிராம் தான் போட்டிருப்பேன். இந்த ட்ரிப்பு கிலோவுக்கு ஒரு கிராம் கணக்கில் எடுக்கலாம் அப்படிங்கிறனால ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் கணக்கில் எட்டு கிலோவுக்கு எட்டு கிராம் பட்டை, எட்டு கிராம் லவங்கம், எட்டு கிராம் ஏலக்காய், மூணுமே பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஒரு ஒரு கிராம் கணக்கில் எடுத்துருக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் பிரியாணி செய்கிறதா இருந்தால் ஒரு கிலோவுக்கு தேவையான மசாலா என்னென்னு கரெக்டாக சொல்லியிருப்பேன். இதை பார்த்து கரெக்டாக நீங்களே சூப்பராக செய்யலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மேக்ஸிமம் கிலோவுக்கு நூறு கிராம் கணக்கில் போடுவாங்க. இது கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிருக்கிறோம் அப்படிங்கிற காரணத்தினால காரணத்தினால பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் கணக்கில் எடுத்துருக்கிறேன்.
இந்த பிளாஸ்டிக் டப்பாவோட ஒன்று நானூறு இருக்குது, அந்த கணக்கில் பார்த்துக்கோங்க. பெரிய கட்டாக இருந்தால் புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி ரெண்டு கட்டு. மேக்ஸிமம் கொஞ்சம் சின்னதாக வெட்டிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா அப்படியே சாப்பாடு சாப்பிடும்போது அப்படியே வாயில் வரும். அது நிறையா பேர் நிராசை பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, அக்கா குழந்தைங்க, அண்ணன் குழந்தைங்க, என் குழந்தைங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் வெட்டுறது எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மோஸ்ட்லி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுப்பில் தால்ச்சா ரெடி ஆகிட்டு இருக்குது. தால்ச்சாக்கு தேவையான எல்லா பொருளும் அதில் போட்டாச்சு. சூப்பராக தால்ச்சா ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி. சிக்கன் கிரேவியும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா வேறு லெவல் இருந்துச்சு. கிரேவி கொஞ்சம் ஸ்பைஸியாக பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், பிரியாணி சாப்பிட்றதுக்கும் சிக்கன் கிரேவி இருந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் நிறையா பேர் பார்த்திங்கன்னா முட்டை இல்லாமல் பிரியாணி சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த திருப்பி முட்டையும் போடலாம் அப்படின்னால முட்டையும் செஞ்சோம், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. முட்டையும் வேக வச்சு இந்த கிரேவிலே வச்சு, அதுக்குன்னு தனியாக கிரேவிலாம் செய்ய தேவையில்லை. இந்த சிக்கன் கிரேவிலே சும்மா ஒரு போட்டு ஒரு பெரட்டி பெரட்டிட்டா அந்த முட்டையும் சூப்பராக ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வெட்டி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி வெங்காயம்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. பிஸ்மில்லான்னு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தேக்சாவும் சூப்பராக வச்சாச்சு. ரெண்டு லிட்டரு கடலெண்ணெய், ரெண்டு லிட்டரு கடலெண்ணெய் போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு கால் லிட்டர் கணக்கு ஆகும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு கால் லிட்டர் கணக்கு. இரநூறு கிராம் போட்டால் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுங்கிறனால இந்த ட்ரிப்பு கால் லிட்டரு ஐம்பது கிராம் ஏற்றிட்டேன். அதே மாதிரி நெய் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி நெய் இப்போயே போட்டேன். நெய்யே எண்ணெய் நல்லா சூடான அப்புறம் லவங்க பட்டை ஏலக்காய்லாம் போட்டு லைட்டாக தாளிச்சு விட்டுட்டு அப்புறம் வெட்டி ரெடியாக இருக்கிற வெங்காயம் போட்டுடலாம். சூப்பராக இந்த வெங்காயம் போட்டு முதல்ல நல்லா தாளிச்சு விட்டுடலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் வர அளவுக்கு கொஞ்சம் அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைனா ஒரே பக்கமாக இருந்துச்சுன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா கோல்டன் கலர் வந்த அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக இருக்குல்ல, அதை எடுத்து அதில் போட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட அப்புறம் கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. மேக்ஸிமம் உப்பு இப்போயே போட்டுருங்க. கறி போடுறதுக்கு முன்னாடியே உப்பு போட்டுருங்க கண்டிப்பாக. அப்போ தான் நல்லா கறியில் நல்லா உப்பாக இருக்கும். இன்னும் இல்லாமல் இந்த வெங்காயமும் நல்லா கொஞ்சம் வேகும் சீக்கிரமாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியான அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை போன அப்புறம் பார்த்திங்கன்னா கறி எடுத்து போட்டுருங்க. அதில் மட்டன் கறி சூப்பராக கழுவி நல்லபடியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அதில் கறி எடுத்து அதில் போட்டாச்சு. அந்த தேக்சாவை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அதிலே பார்த்திங்கன்னா எண்ணெய் நெய்யெல்லாம் அப்படியே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அந்த எண்ணெயும் நெய்யும் இருக்கும்போதே கறி போட்டு நல்லா கறி பார்த்திங்கன்னா நல்லா அதில் எண்ணெயிலே முருவல் மாதிரி பண்ணி இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கறி கொஞ்சம் வெந்த அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் தக்காளி போட்டுடலாம். ஏன் தக்காளி போடணும்னு பார்த்தீங்கன்னா தக்காளி போட்ட அப்புறம் தக்காளி தயிர் அந்த மாதிரி ரெண்டு மூணு ஐட்டம் என்னென்ன போடணுமோ அதெல்லாம் நீங்கள் இப்போயே போட்டிங்கன்னா அதில் வர குருமா அதிலே கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்ந்துடும். அதுலேயே கறி சூப்பராக வெந்துடும். தனியாக கறி வேகிறதுக்குன்னு தனியாக தண்ணி போட இப்போ தேவையில்லை. மோஸ்ட்லி நாம் எப்பயுமே இப்போ தண்ணி போடவே மாட்டோம். கறி வேகிற அளவுக்கு வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் தான் உலை வைக்கிறதுக்காக தண்ணி சேர்ப்போம். அது வரைக்கும் தண்ணி போடவே மாட்டேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கறி சீக்கிரமாக வேகணும், அடி பிடிக்காமல் இருக்கணும், நல்லா வேகணுங்கிறனால என்ன பண்ணுவாங்க, தண்ணி போட்டுருவாங்க சீக்கிரமாகவே. அந்த தண்ணி போட்டால் அந்த கறியில் இருக்கிற அந்த மசாலாவில் இருக்கிற சுவை கம்மியாக வரும் என்னுடைய கணக்கு. அதனால் நான் எப்போயுமே கறி வேகிறதுக்கு தண்ணி போட மாட்டேன். இப்போ கறி வந்துருச்சு, சூப்பராக தண்ணி போட்டாச்சு. தண்ணி போட்ட அப்புறம் தண்ணி போடுறதுக்கான முக்கியமான மெஷர்மெண்ட்டுங்க, அரிசி எடை போட்டு எடுத்தால் மட்டும் பத்தாது, கண்டிப்பாக நீங்கள் ஒரு பாத்திரத்தில் அளந்துக்கணும். எந்த பாத்திரத்தில் அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் ஒன்றுக்கு ரெண்டு அளவுக்கு தண்ணி தண்ணி போட்ட அப்புறம் தண்ணி ஒல வர அளவுக்கு நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒலை வந்துருச்சு. நீங்கள் தண்ணி ஊற்றுறதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே அரிசி ஊற வச்சுருங்க. மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊற வைங்க போதும். அதுக்கு ரொம்ப ரொம்ப ஊற வச்சிடாதீங்க, அரிசி உடஞ்சிரும். ஒரு அரை மணி நேரமே அதிகம். இப்போ தண்ணி ஒலை வந்துருச்சு. அரிசி சூப்பராக ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ அதில் ஒலை வந்த தண்ணியில் அரிசி போட்டுடலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் அரிசி நீங்கள் எடுத்து போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. ஏன்னா அரிசியில் மேக்ஸிமம் எப்படியும் தண்ணி நிற்கும். நீங்கள் வந்து பிரியாணியில் கண்டிப்பாக தண்ணி தான் ரொம்ப முக்கியம். பிரியாணி செய்கிறது டேஸ்ட்டுங்கிறது ரெண்டாவது பட்சமாக இருந்தாலும் அரிசி அளந்து அந்த அரிசிக்கு தேவையான தண்ணி கரெக்டாக போட்டுடணும். கொஞ்சம் தண்ணி அதிகமானாலும் அது பிரியாணியவாக இருக்காது, பொங்கலாயிரும். அப்புறம் நீங்கள் மட்டன் பொங்கல் தான் சாப்பிட முடியுமே தவிர பிரியாணி சாப்பிட முடியாது. அதனால் தண்ணி கரெக்டாக பார்த்து இது பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக நம்ம கோப்ரோ டுவெல் ஹீரோ கேமரா ஒன்று வாங்கியிருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனலுக்காக நம்ம துபாய் போயிருந்தோம்ல, துபாய் போகும்போது அங்கே பர்ச்சேஸ் பண்ண கேமரா தான் இது. இப்போ அந்த கேமராவில் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிறேன். இன்னும் இந்த கேமரா எதுவுமே ஓப்பன் பண்ணல. இப்போ தான் ஓப்பன் பண்ணோடனே இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் கோபுரோவில் பிடிச்ச வீடியோ. அந்த கேமராவில் பிடிச்சி அதிலே அப்லோட் பண்ணியிருக்கிற வீடியோ இதுதான். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா கிளாரிட்டி நல்லா சூப்பராக இருக்குது. ஏன்னா இருக்கிறதுலே last model twelve hero GoPro இப்போ தான் வெளியே வந்திருக்குது. நம்ம துபாயில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் கோபுரோவில் பிடிச்சது தான். இப்போ தான் நம்ம கோபுரம் சம்மந்தப்பட்ட என்னென்ன திங்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஸ்டிக்கு, அந்த டெம்பர் கிளாஸு அதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அது வந்தப்பறம் அந்த ஃபுல் வீடியோ அதில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தம்மு ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. தண்ணி ரொம்ப நல்லா வத்திருச்சு. தண்ணி வந்தோடனே வீட்டில் வாழை இலை இருந்துச்சிங்கன்னா கண்டிப்பாக வாழை இலை எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி தம்மு வரதுக்குன்னு துணி ஒன்று வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பிரியாணி செய்கிறவங்களா இருந்தால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக என் பிரியாணி வீடியோ நாலஞ்சு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இதே துணி தான் இருக்கும். நம்ம தம்மு வரதுக்குன்னு தனியாக ஒரு துணி வச்சுருக்கிறோம். இந்த துணியில் ஊற போட்டு நல்லா கொஞ்சம் கழுவி எடுத்துகிட்டு கொஞ்சம் ஈரமாக இருக்கும்போதே போட்டீங்கன்னு வைங்களேன், நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் ஆவி வெளில வராத மாதிரி கொஞ்சம் ஒயிட் உள்ள மேலே ஒன்று வச்சுருக்கிறேன். இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி நிறையா பேர்த்துக்கு பார்சல் கொடுக்கணும். நிறையா நண்பர்கள் இருக்கிறாங்க, நிறையா பேர்த்துக்கு ரம்ஜான் பிரியாணி கொடுக்கணும். எப்பயுமே ரெகுலராக கொடுப்பது தான். இப்போ பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு வேலை, தால்ச்சா பேக் பண்ணுறது, ஸ்வீட் பேக் பண்ணுறது எல்லாமே பேக் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கரெக்டாக அரை மணி நேரம் விட்ருங்க. அரை மணி நேரம் கழித்து இலை எப்படி இருந்துச்சு இப்போ பார்த்தீங்கன்னா வாழை இலை எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஜூஸியாக தெரியும் உங்களுக்கே. லாஸ்ட் ட்ரிப் பிரியாணி வீடியோ அதுவும் கொஞ்சம் பாருங்கள், இந்த ட்ரிப் இந்த வீடியோவும் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் ஜூஸியாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மேலே இன்னும் நெய் ஊற்றி விட்டோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே நான் ஒரு பாதி நெய் முக்கால்வாசி நெய் போட்டிருப்பேன். மீதி இருக்கிற கால்வாசி நெய் இப்போ தம் உடைக்கும் போது போட்டுலாம் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதை லைட்டாக மேலே போட்டு விட்ருங்க. அது போட்டுவிட்டு தம் உடைச்சிங்கன்னா மேக்ஸிமம் நெய் ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பிரியாணி பார்க்குறது தெரியும், ஃபுட் கலர் கரெக்டாக போட்டுக்கிறேன். கலர் அதிகமாக போடாமல் கரெக்டாக போட்டுருக்குது. பிரியாணி வேறு லெவல் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸ்பைஸியாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் ஜூஸியாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் ரொம்ப ட்ரையாகவும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் கறியும் நல்லா சூப்பராக வெந்துருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள். ஒரு கிலோ ரெண்டு கிலோக்கு தேவையான பொருட்களும் கரெக்டாக சொல்லியிருப்பேன், அதை நோட் பண்ணி செய்யுங்க. இப்போ நம்ம biryani maximum ninety percent packing வேலையை முடிஞ்சிச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரம்ஜான் சூப்பராக போச்சு. பிரியாணி சாப்பிட்டவங்க எல்லாமே பிரியாணி சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரம்ஜான் முடிஞ்சு ஒரு டூர் போகலான்னு இருக்கிறோம். அந்த டூர் எங்கே போயிருக்கிறோம், எங்கே எப்போ போனோம், எத்தனை நாள் எங்கே இருந்தோம், அங்கே கிளைமேட் எப்படி இருந்துச்சுன்னு சூப்பராக அது ஒரு வீடியோவை பார்க்கலாம். நீங்கள் போகாதவர் தான் கண்டிப்பாக போயிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.